அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். முதலாவதாக சேக்கிழார், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர், சுந்தரர், திருநீலகண்டர், இயற்பகையார், இளையான்குடி மாறனார், மெய்ப்பொருள், விறன்மிண்டர், அமர்நீதியார், எறிபத்தர், ஏனாதிநாதர், கண்ணப்பர், குங்கிலியக் கலயர், மானக்கஞ்சாரர், அரிவாட்டாயர், ஆனையார், மூர்த்தியார், முருகனார், உருத்திர பசுபதி, திருநாளைப்போவார், திருக்குறிப்புத் தொண்டர், சண்டேஸ்வரர், திருநாவுக்கரசர், குலச்சிறையார், பெருமிழலைக் குறும்பர், காரைக்கால் அம்மையார், அப்பூதியடிகளார், திருநீலநக்கர், நமிநந்தியடிகள், திருஞான சம்பந்தர், ஏயர்கோன் கலிக்காமர், திருமூலர், தண்டியடிகள், மூர்க்கர், சோமாசிமாறர், சாக்கியர், திருப்புலி, திருத்தொண்டர், சேரமான் பெருமான், கணநாதர், கூற்றுவர், புகழ்ச்சோழர், நரசிங்க முனையரையார், அதிபத்தர், கலிங்கம்பர், கலியனார், சக்தி, ஐயடிகள், கணம்புல்லர், காரி, நின்றசீர் நெடுமாறர், வாயிலார், முனையடுவார், கழற்சிங்கர், இடங்கழியார், செருத்துணையார், புகழ்த்துணையார், கோட்புலி, பூசலார், மங்கையர்க்கரசியார், நேசர், கோச்செங்கட் சோழர், திருநீலகண்ட யாழ்ப்பாணர், சடையனார், இசைஞானியார்.